அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற நிலை மாறி இன்று விவசாயம் முதல் விண்வெளி வரை அனைத்து துறைகளிலும் சாதனை படைத்து வருகின்றனர் பெண்கள். அவர்களது அடிச்சுவடுகளை பின்பற்றியபடி சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட நிலையை தகர்த்து எறிந்து இன்று திறமைகள் மூலம் ஒன்றிய மாநில அரசு பணிகளில் கால் பதித்திருக்கின்றனர் திருநங்கைகள். அந்த வரிசையில் நாகர்கோவிலைச் சேர்ந்த சிந்து கணபதி என்ற திருநங்கை பட்டதாரி தென்னக ரயில்வேயில் பதவி உயர்வு மூலம் டிக்கெட் பரிசோதகராக பணிபெற்றிருக்கிறார்.
விடுங்க சார்.
Thank you.
இது ரெண்டு பரிசு நீ பிரிச்சு பார்த்து பிடிச்சிருக்கான்னு போகணும். என்ன சிந்து இங்கே பிரிக்கிற?
பிரிச்சு பார்ப்போம்.
வேணாண்ணே, 10 ரூபாண்ணே.
பட்டதாரி சிந்து கடந்த 2003ஆம் ஆண்டு ரயில்வே பணிக்கு தேர்வாகி எர்ணாகுளத்தில் 6 ஆண்டுகளாக பணியாற்றியிருந்தார். தொடர்ந்து பணியிடம் மாற்றம் மூலம் திண்டுக்கல் தென்னக ரயில்வேயின் மின் பகிர்மானம் துறையில் மூத்த பொறியாளராக 14 ஆண்டுகள் பணியாற்றினார். தொழில்நுட்ப பிரிவில் பணியாற்றிய அவர் நேரடி மக்கள் பணியாற்ற விரும்பி ரயில்வே நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்தார். இதை ஏற்று அதற்கான பயிற்சிகளை அளித்திருக்கிறது ரயில்வே நிர்வாகம். தற்போது அவருக்கு திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகர் பணியும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தெற்கு ரயில்வேயில் டிக்கெட் பரிசோதகராக பணியாற்றும் முதல் திருநங்கை என்ற சாதனையையும் சிந்து படைத்திருக்கிறார்.
நல்ல கல்வி அறிவை படிங்க. நீங்கள் படிக்கிற படிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். வேலை போக்குற இடத்துலையும் சரி, இன்றைக்கி நான் ட்ரெயினில் போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பப்ளிக் வந்து என்கிட்ட கை கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பிமா, நீங்கள் வந்து முதல் திருநங்கையாக வந்துட்டு ஒரு டிடியாக வந்திருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ பப்ளிக் வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்ம திருநங்கை வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்கள்.
விபத்தில் கையில் காயம் ஏற்பட்ட போதும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இன்று உயர் பதவியை அடைந்து திருநங்கைகளுக்கு முன் உதாரணமாக திகழும் சிந்துவின் அயராத முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.